Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களோட சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு கஷாயம் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த கஷாயத்தை ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். இந்த கஷாயத்தை ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் ரெகுலராக குடிச்சிட்டு வர்றப்ப உங்கள் உடம்புல சர்க்கரை அளவு கட்டுக்குள்ளே இருக்கும். இந்த கஷாயத்தில் நம்ம போட்டிருக்கிற பொருள் ஒரே ஒரு பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஒரு பொருளை வச்சு இப்போ இந்த கஷாயத்தை நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த கஷாயத்தை யார் யாரெல்லாம் ரெகுலராக குடிச்சிட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு ஏற்கனவே சர்க்கரை இருந்தால் சர்க்கரை அளவு குறைய ஆரம்பிக்கும். சர்க்கரை நோய் இல்லாதவங்களுக்கு சர்க்கரை நோய் வரவே வராது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கஷாயம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இந்த கஷாயத்தை ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர்ற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கஷாயத்தை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கஷாயம் ரெடி பண்ணுறதுக்கு நான் ஃபர்ஸ்ட் எடுத்துருக்கிற பொருள் என்ன பார்த்தீங்கன்னா கொய்யா இலை. எப்படி கொய்யாப்பழம் வந்து நமக்கு நன்மைகள் பல வாரி வழங்குதோ அதே போல தான் இந்த கொய்யா இலையும் நமக்கு நிறைய ஊட்டச்சத்துக்கள் கொண்டது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொய்யா இலை வந்து நம்ம கொய்யாப்பழம் விற்கிறவங்ககிட்ட கேட்டே வாங்கலாம். இந்த கொய்யா இலையை யூஸ் பண்ணிட்டு வர்றப்ப நமக்கு சர்க்கரை நோய் கண்டிப்பான முறையில் கட்டுப்படும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த கொய்யா இலை வந்து நம்ம உடம்புக்கு பல்வேறு நன்மைகளை கொடுக்கக்கூடியது, பல்வேறு மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது. நீரிழிவு நோயை மட்டும் இல்லாமல் அலர்ஜி பிரச்சனையும் இது சரி பண்ணும். இந்த கொய்யா இலையை யார் யாரெல்லாம் கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு பல்வேறு நோய்கள் வராது அப்படின்னு சொல்லிது ஒரு சில ஆராய்ச்சியே சொல்லுது ஃப்ரெண்ட்ஸ். காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல இந்த கொய்யா இலையை நம்ம குடிச்சிட்டு ஒரு ஜூஸாவோ அல்லது அதை நம்ம நல்லா கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வந்தாலே நமக்கு பல்வேறு நன்மைகள் ஏற்படும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொய்யா இலையில பார்த்தீங்கன்னா விட்டமின்ஸ்களும் தாதுக்களும் மைக்ரோ மற்றும் மேக்ரோ நியூட்ரான்கள் எல்லாமே நிறைஞ்சி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இலையில பயோ ஆக்டிவ் அப்படிங்கிற சேர்மமும் நிறைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது காலையில் எந்திரிச்சுன்னு வெறும் வயிற்றுல நம்ம குடிச்சிட்டு வர்றப்ப நம்ம உடம்புக்கு நிறைய சத்துக்களை கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு ஆரோக்கிய பொக்கிஷமாக நமக்கு இது கருதப்படுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொய்யா இலையில ஆக்சிஜனேற்றம் வந்து அதிகமாக இருக்குது. அதனால ஆக்சிஜன் பற்றாக்குறைங்கிறது வராமல் நம்மளை இது பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் புரதம், விட்டமின் சி, கேலிக் அமிலம் அப்படின்னு ஏகப்பட்ட அமிலங்கள் நிறைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃபோலிக் ஆசிட் கூட இதில் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது இரத்த சோகையை கட்டுப்படுத்தும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை யூஸ் பண்ணி நம்ம எப்படி இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் அடுப்பை ஆன் பண்ணி இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற்றுறேன்.
தண்ணி நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வாங்கி வச்சுருந்த இந்த கொய்யா இலையை நம்ம ரெண்டு ரெண்டாக கிழிச்சி போடணும். அப்படியே போடுறதை காட்டிலும் நம்ம அதை பிச்சு பிச்சு போட்டோம்னா அதில் இருக்கிற எசன்ஸ், எக்ஸ்ட்ராக்ட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக அந்த தண்ணியில் இறங்க ஆரம்பிக்கும். அதனால் இதை நான் அப்படியே போடாமல் கொஞ்சம் சின்ன சின்னதாக அதை நான் கிழிச்சி கிழிச்சி போட போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எனக்கு ஓரளவு சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சூடாகிற இந்த ஸ்டேஜிலிருந்து நம்ம கையில் இந்த இலையை சும்மா அப்படி கிழிச்சு கிழிச்சு போட்டாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இலையை பிச்சு தண்ணிக்குள்ளே போடுறப்பே நல்ல ஒரு கோவா ஸ்மெல் சூப்பராக வருது ஃப்ரெண்ட்ஸ். கொய்யா பழத்தில் எவ்வளோ சத்து இருக்கோ அதை விட அதிகமாக இந்த கொய்யா இலையில இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் முங்காமல் இருக்குது, அதனால் நான் லைட்டாக இதை ஒரு கிண்டு கிண்டி விட்டு அந்த இலைகளை முங்க வைக்கிறேன். நல்லா வெந்தால் இந்த மாதிரி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இலையோட கலர் மாறி வரும். அது வரைக்கும் நம்ம இதை கொஞ்சம் வேக விடணும். புதுசாக வர ஆரம்பிச்சிருச்சு. தண்ணியோட கலரும் எனக்கு மாறிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சியே நமக்கு போதுமானது. இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வைக்கணும்னா அப்படியே சிம்மில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் நீங்கள் வந்து இதை அப்படியே பாயில் பண்ண விடுங்க. தண்ணி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வத்தட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இதில் இருக்கிற எக்ஸ்ட்ராக்ட் ஃபுல்லாமே அப்படியே இந்த இலைக்கு மாறிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா கொதிச்சு ஒரு டம்ளர் தண்ணி வந்து எனக்கு அரை டம்ளராக மாறிடுச்சு. இப்போது நான் இதை ஒரு ஃபில்டரை யூஸ் பண்ணி ஃபில்டர் பண்ண போகிறேன். நீங்கள் எந்த கிளாஸில் டீ குடிப்பீங்களோ அந்த கிளாஸை வச்சுட்டு ஒரு ஃபில்டரை வச்சு நீங்கள் இதை ஃபில்டர் பண்ணணும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளவு ஈஸியாக இந்த கஷாயத்தை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இவ்வளவு ஈஸியாக ரெடி பண்ணி இதை நம்ம குடிச்சிட்டு வர்றப்ப நம்ம உடம்புல சர்க்கரை அளவுங்கிறது கட்டுக்குள்ளே வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதை நம்ம எப்போ குடிக்கணும்னா காலைல எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும். வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வர்றப்ப இது என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொய்யா இலையில இருக்கிற துவர்ப்பு தன்மை நம்ம உடம்புல இருக்கிற சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். க கல்லீரலில் ஏற்கனவே தேங்கி இருக்கிற கொழுப்புக்களை இது நீக்கும். இது இதயத்தில் ஏற்படுற அடைப்பை கூட நீக்கக்கூடியது ஃப்ரெண்ட்ஸ். இதயத்தில் அடைப்பு இருக்கா இல்லையான்னு தெரியாமல் நிறைய பேர் அவங்க சாட்டி இருப்பாங்க. எப்போ நேரத்தில் பெயின் வருதோ அப்போ தான் நம்ம டாக்டர்கிட்டே போகிறோம். ஆனால் இந்த கஷாயத்தை நம்ம குடிச்சிட்டு வர்றப்ப இது இதயத்தில் ஏற்படுற சின்ன சின்ன அடைப்புகளை, கொழுப்புக்களை உடனே உடனே கரைச்சி வெளியேற்றும். அப்படிப்பட்ட அற்புதமான நல்ல ஒரு பலனை வழங்கக்கூடிய மருத்துவ குணம் நிறைந்த ஒரு கஷாயம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.